So மிதுன ராசி உங்களுக்கான செப்டம்பர் மாத ப்ரெடிக்ஷன் என்ன அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ மிதுன ராசி உங்களுக்கான ஜென்ரல் ப்ரெடிக்ஷன் எப்படி இருக்குன்றது பார்க்கலாம் இந்த செப்டம்பர் மாதம். ஸோ உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ ஜென்ரலாக உங்களுக்கு இந்த மாதம் வந்து நீங்களே உங்களை வந்து ஏதோ ஒரு விஷயத்தில் போட்டு முடக்கிப்பீங்க, கண்ட்ரோல் பண்ணிப்பீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. அது ஏன்னா இதற்கு முன்னாடி ஏதாவது ஒரு டிசிஷன் ஏற்பட்டிருக்கலாம். அதாவது டிசீட்ன்றது ஏமாற்று வேலை, கம்ப்ளீட்டாக வந்து துரோகம் செய்கிறது, ஏமாத்துறது, இந்த மாதிரியான விஷயங்கள். ஸோ யாரோ உங்களுடைய உழைப்பை சுரண்டி இருக்கலாம், பணத்தை திருடி இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஏதோ ஒரு டிசிஷன் வந்து நடந்திருக்கு, டிசெப்ஷன் சாரி ஸோ ஏதோ ஒரு டிசெப்ஷன் வந்து நடந்திருக்கு. ஸோ இந்த ஒரு டிசீட் எனர்ஜியை நீங்கள் வந்து வெளிக்கொண்டு வரணும்னு சொல்லிட்டு, பட் அதுலேயே அதிகமாக வந்து மூழ்கி போயிடுற மாதிரி இருக்கும். ஸோ ஒருத்தவங்க நம்மளை ஏமாற்றிட்டாங்க, ஒரு விஷயத்தில் நம்ம பாதிக்கப்பட்டுட்டோம், அப்போ இப்போதைக்கு கொஞ்சம் வேறு எந்த விஷயங்களும் நம்ம பண்ண வேண்டாம். ஸோ இந்த ஒரு ஏமாற்றமே இன்னும் நம்மளுக்கு முடியாமல் இருக்குது, அதுவே பெரிய பாதிப்புலேருந்தே வெளியே வரல. ஸோ இதுக்கப்புறம் எந்த ஒரு வேலையிலையும் இப்போதைக்கு ஈடுபட வேண்டாம் அப்படின்ற மாதிரி நீங்களே உங்களை ட்ராப் பண்ணிக்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து இருக்கும் இந்த செப்டம்பர் மாதம். பட் யூனிவர்ஸ் தரக்கூடியது என்னென்னா, அதில் நீங்கள் தான் வந்து ட்ராப் பண்ணி வச்சுருக்கீங்க. ஆனால் நீங்கள் அதிலேருந்து வெளியேறி வரலாம். நீங்கள் மேற்கொண்டு அதை பற்றி நினைக்கிறது தான் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு நெகட்டிவ் எனர்ஜியே. ஸோ இது வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் அதை பற்றி யோசிக்க தேவையில்லை. ஸோ அப்போ இதுக்கு மேலே அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நீங்கள் நினச்சாலே போதும், இதுக்கு மேலே இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்காது அப்படின்றத மட்டும் நீங்கள் நினைவில் கொண்டு நீங்கள் அதுலேருந்து வெளியேறணும். ஸோ இந்த மாதம் அப்போது நீங்கள் இந்த சோகம், கவலை, ஒரு மாதிரியான பழி வாங்குகிற உணர்வு, இல்லை கோபம், இது எல்லாமே தவிர்த்திடணும். ஸோ இதெல்லாம் தவிர்த்துட்டீங்கனாலே ஸோ உங்களை நீங்களே பிளாக் பண்ணிட்டு இருக்கிற அந்த எனர்ஜிலேருந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து ரிலீஸ் ஆகிடலாம். ஸோ நீங்கள் ஆன்மீக ரீதியாக எனக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனை கொடு, நான் இதிலேயே போட்டு உழண்டுட்டுருக்கேன், இதுலேருந்து வெளியேறதுக்கான எனக்கான அந்த சோர்ஸ் எனர்ஜியை கொடு அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக யூனிவர்ஸ் உங்களுக்கு ஒரு புதிய பாதையை காட்டும். ஸோ ஒரு டைவர்ஷனை காட்டும். அந்த டைவர்ஷனை யூஸ் பண்ணி நீங்கள் இதிலேருந்து வெளியேறதுக்கான ஒரு மாதம் இது பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றது உங்களுக்கான ஜென்ரல் ரீடிங்கில் வருது. ஸோ மிதுனம் இந்த மாதத்திற்கு உங்களுக்கு கரியர் வைஸ் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ உங்களுடைய ப்ரொஃபஷ்னல் லைஃப்பில் வந்து ஒரு நல்ல ஒரு ரெக்கக்னேஷன், அப்ரிசியேஷன் கிடைக்கும். ஸோ என்ன தான் நீங்கள் வந்து பர்சனல் லைஃப்பில் துரோகங்கள், ஏமாற்றங்களை சந்திச்சிருந்தாலும், பண ரீதியாக பிரச்சனைகள் மேற்கொண்டிருந்தாலும் இருந்தாலும் இதுவெல்லாம் வந்து முடிவில்லை, இன்னும் ஒரு நல்ல தொடக்கம் இருக்குது. நீங்கள் வந்து மனசு வச்சிங்கன்னா இன்னும் நல்லா உங்களால் இழந்ததை விட அதிகமாக சம்பாதிக்க முடியும். ஸோ நல்ல ஒரு ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ்க்கு போக முடியும். அண்ட் உங்களுக்கான திறமைக்கான அந்த அங்கீகாரமும் கிடைக்கும். ஸோ உங்களோட திறமைக்கான அந்த அங்கீகாரம் கிடைக்கும் போது அப்போது ஒரு பூஸ்டப் எனர்ஜி மாதிரி, ஓகே ஃபைன், நம்ம இன்னும் வந்து நம்ம முடங்கி போகல, இன்னும் நிறைய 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 நல்ல விஷயங்கள் நம்ம லைஃப்பில் இருக்குது, க வர இருக்குது. ஸோ நல்ல வாய்ப்புகளும் வர இருக்குது அப்படின்றத உங்களால் கன்சிடர் பண்ண முடியும். ஸோ அப்போ மிதுனம் இந்த மாதம் வந்து நீங்கள் பண ரீதியான இல்லை தொழில் ரீதியான வேலை ரீதியான விஷயங்களை வந்து அடுத்த கட்டத்துக்கான முடிவுகள் எடுக்க பாருங்கள், மூவ் பண்ண பாருங்கள். ஸோ நீங்கள் வந்து நம்ம இப்போ தான் ஒன்று ஒன்று நடந்தது, ஸோ அதனால் அடுத்து எதுவும் பண்ண வேண்டாம் அப்படின்றதெல்லாம் கிடையாது. நீங்கள் அதுலேருந்து மூவ் ஆன் பண்ணிங்கனாலே, ஸோ நீங்கள் மூவ் ஆன் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சில அப்ரிசியேஷன் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எப்போயோ ஒரு விஷயம் செஞ்சுருப்பீங்க, அதற்கான ஒரு அங்கீகாரம் இப்போ கிடைக்கலாம். ஸோ அது எல்லாமே உங்களுக்கான அந்த டைவர்ஷனுக்காக தான். ஸோ உங்களோட வேலை ரீதியாக இது நடக்க இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ மிதுன ராசிக்கு இந்த மாதம் வந்து ரிலேஷன்ஷிப்பில் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கும்போது, ஸோ ரிலேஷன்ஷிப்பில் நிறைய லக்கியான விஷயங்கள் நடக்கும், சில சர்ப்ரைஸான விஷயங்கள் வந்து நடக்கும். ஸோ ரிலேஷன்ஷிப்பில் மட்டும் நீங்கள் கரெக்டாக இருந்துட்டீங்க, ரிலேஷன்ஷிப் லைஃப்பை மட்டும் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறீங்க, அதில் ஃபுல்ஃபில்லாக இருக்கிறீங்க. ஸோ நீங்கள் உங்கள் பார்ட்னரை வந்து ஃபுல்ஃபில்லாக வச்சுக்கிறது இமோஷ்னலி, அவங்க உங்களை இமோஷ்னலி ஃபுல்ஃபில்லாக வச்சுக்கிறது, இந்த விஷயங்களை மட்டும் ரெண்டு பேரும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா இது என்ன ஆகும்னா உங்களுக்கு வரவேண்டிய அபண்டன்ஸை வந்து நல்லா சீக்கிரமாக கொண்டு வந்து கொடுக்கும். ஸோ இது வந்து என்ன ஆகும்னா பண ரீதியான விஷயங்கள்ல உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும்னு காட்டுது. அப்போ ரிலேஷன்ஷிப்பு இந்த மாதம் வந்து நீங்களும் உங்கள் பார்ட்னரும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக பேசி முடிவெடுத்து ஸோ அது கரெக்டான ஒரு வேவ் லென்த்தில் கொண்டு போனீங்கன்னா இது கண்டிப்பாக ஸ்ட்ரைட்டாக உங்களுக்கு உங்களுக்கு ஃபினான்ஷியல் மேட்டர்ஸில் வந்து பாசிட்டிவான ஒரு அப்ரோச் வந்து கொடுக்கும். ஸோ பாசிட்டிவான ஒரு அஃபெக்ட் காட்டும். அப்போ நிறைய லக்கியான விஷயங்கள் உங்களுக்கு வந்து நடக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ மிதுன ராசியில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றது பார்க்கும்போது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நல்ல ஒரு ஃபாஸ்ட் அண்ட் ஃபார்வர்ட் ஆக்ஷனாக வந்து போக போகுது. நீங்கள் என்ன ப படிக்கணும், என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதற்கான வாய்ப்பெல்லாம் குயிக்காக உங்களுக்கு வந்து இந்த மாதம் வரும். பட் நீங்கள் அதை வந்து பர்சனலாக அந்த வாய்ப்பு அந்த விஷயங்களை மனசுக்கு பிடிச்சி அதை வந்து செய்யணும். ஸோ மனசு ஓகே மனசுக்கு பிடிச்சி என்ன செய்கிறீங்களோ, உங்கள் மனசு வந்து எந்த விஷயத்தை கேட்குதோ, நான் இந்த ப்ரொஃபஷன் சூஸ் பண்ணணும், நான் இந்த டிபார்ட்மெண்ட் போகணும், நான் இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் எதுக்கு விருப்பப்படுறீங்களோ அதை நீங்கள் ஸ்ட்ராங்காக கன்சிடர் பண்ணுங்கள். அப்படி பண்ணிங்கன்னா அதுக்கான ஆக்ஷன்ஸ், அதற்கான விஷயங்கள்லாம் குயிக்காக உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். நீங்களும் அதே மாதிரியான ஒரு ஃப்ளோவில் அது கூடவே ஃபாஸ்ட் ஃபார்வர்டாக நீங்கள் போகணும் அப்படின்றதும் ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அப்போ உங்களுக்கு எது செஞ்சாலும் உங்கள் மனசுக்கு பிடிச்சி நீங்கள் செஞ்சீங்கன்னா அது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும் இந்த மாதம். ஸோ இந்த மிதுன ராசியில் இருக்கக்கூடிய முதியவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கும்போது, ஸோ ரொம்ப மெச்சூரிட்டியாக ஓகே நீங்கள் ரொம்ப மெச்சூரிட்டியாக ஆக்ட் பண்ணுவீங்க. இது வரைக்கும் உங்கள் லைஃப்பில் என்னெல்லாம் வந்து கோத்ரூ பண்ணியிருக்கீங்களோ, என்னெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் கோத்ரூ பண்ணியிருக்கீங்களோ, ஸோ அந்த பெரிய மனுஷங்க அப்படின்ற ஒரு விஷயத்த ஒரு ஒரு இடத்துல ஒரு சில இடத்துல வந்து நீங்கள் வந்து காட்டுவீங்க. ஸோ அந்த டைம் உங்களுடைய அந்த மதிப்பு எல்லாமே வந்து உயரும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ பண ரீதியான விஷயங்களில் உங்களுக்கு ஏதாவது ஒரு பெண் நபர் சைட்லேருந்து உங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் கிடைக்கும் அப்படின்னு இருக்குது. ஃபினான்ஷியல் சப்போர்ட் கிடைக்கும். பார்க்கக்கூடியவங்க நீங்கள் பெண்ணாக இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய ஃபினான்ஷியல் விஷயங்களை நீங்கள் வந்து சிறப்பாக ஹேண்டில் பண்ணுவீங்க அப்படின்னு இருக்குது. ஸோ மேலாக இருக்கிறீங்கன்னா, ஆணாக இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஃபினான்ஷியல் ரீதியான ஒரு சப்போர்ட் ஒரு பெண் ரீதியாக உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ நிறையா யோசித்து யோசித்து முடிவுகள் எடுப்பீங்க. அந்த முடிவுகள் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அண்ட் நீங்கள் எந்த அளவுக்கு ஒரு இன்டலெக்சுவலான ஒரு மைண்ட் செட்டில் இருக்கிறீங்கன்றது மற்றவங்களுக்கும் தெரிய வரும் இந்த மாதம். ஸோ மிதுனம் இந்த மாதம் நீங்கள் என்ன கலர்ஸை வந்து யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும், எஃபெக்டிவாக இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ நீங்கள் வந்து இந்த மாதம் purple colour and black and green colour. So purple, black, green இந்த மூணு கலர் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு நல்ல ஒரு எஃபெக்டிவ் அண்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற மாதிரி உங்களோட ரீடிங்கில் வருது. ஸோ மிதுனம் நீங்கள் இந்த மாதம் எந்த கடவுளை வந்து வழிபடலாம் ஆர் எந்த கோவிலை வந்து நீங்கள் தரிசனம் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ நீங்கள் நிச்சயமாக கணேஷா வழிபாடு செய்யணும், விநாயகர் வழிபாடு செய்யணும். டெய்லியும் வினா விநாயகர் வழிபாடு செய்கிறது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் உங்களுடைய நாட்களை ஒரு ஒரு நாளையும் விநாயகரை கும்பிட்டு அந்த நாளை தொடங்க தொடங்கும் போதோ இல்லை இந்த மாதத்தில் செய்யக்கூடிய முக்கியமான காரியங்கள் எதுவாக இருந்தாலும் விநாயகரை கும்பிட்டுட்டு தொடங்கினாலோ அதில் வரக்கூடிய அந்த நாட்களில் வரக்கூடிய அந்த காரியங்களில் வரக்கூடிய எந்தவித தடையாக இருந்தாலும் விநாயகர் அதை தகர்த்தெறிஞ்சிருவார். அதே மாதிரி உங்களுக்கு அந்த நாட்களோட இறுதியில் ஒரு அமைதி வந்து கிடைக்கும், அமைதி மனநிறைவு வந்து கிடைக்கும். ஸோ ஃபிசிக்கலாகவும் மென்டலாகவும் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் வந்து ஏற்படும் அப்படின்னு இருக்குது. ஸோ ஆரம்பிக்கக்கூடிய புது புது விஷயங்களில் ஒரு நல்ல வெற்றி கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ அப்போ விநாயகர் வழிபாடு இந்த மாதம் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். முடிஞ்சால் பிள்ளையார்பட்டி விநாயகரை வந்து குடும்பத்தோட தரிசனம் பண்ணுங்கள். முடியாதவங்க வீட்டில் இருந்தபடியே இல்லை பக்கத்தில் இருக்க விநாயகர் கோயில் போயிட்டு நீங்கள் விநாயகர் வழிபாடு டெய்லியும் செய்கிறது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது.